Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா maravallikilangu adai. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மெயின் டிஷ்ஷே இந்த maravallikilangu தான். அதுக்கு ஒரு ஆளாக்கு இட்லி அரிசி, கால் ஆளாக்கு டம்ளரில் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தா கால் ஆளாக்கு பச்சரிசி, கால் ஆளாக்கு துவரம்பருப்பு, நான்கு மிளகாய் வத்தல். இந்த அரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருங்க. அந்த பருப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருங்க. அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்க தோலெல்லாம் எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டிங்கன்னா ஈஸியாக தோல் வந்துடும். பாருங்க, தோ தண்ணியில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் ஊறிச்சுன்னா இந்த maravallikilangu ஈஸியாக உரிக்க வந்துடும். உரிக்க வந்த பிறகு உரித்த பிறகு அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா அப்படியே தண்ணியில் போட்டிங்கன்னா ஈஸியாக தோல் உரிக்க வந்துடும். இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண முடியலன்னா துருவி எடுத்துக்கோங்க. இது ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நானும் இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கட் பண்ணிட்டு வந்துட்டு இது எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
Two hours later.
அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. மரவள்ளி கிழங்கையும் நல்லா இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்களா, மாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டு கரைச்சிட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்டிங் டைம் விட்டுறலாம். இப்போ நான் அதை உப்பு போட்டு கரைக்க போகிறேன். தேவையான அளவான உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். கரைச்சி வச்சுட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காய பொடி போட்டு நம்ம அடை தோசை ஊற்றிக்கலாம். மாவு அரைச்சி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருந்தது. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இது பண்ணி கரைச்சி வச்சிருக்கேன். பாருங்க, இவ்வளோ திக்காக இருக்கு. இப்போ இதுக்கு பெருங்காய பவுடரு பெருங்காய பவுடர், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இதெல்லாம் போட்டு கலந்துட்டு நம்ம இப்போ அடை தோசை செய்யலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். நீங்கள் திக்கா வேணும்னாலும் அடை மாதிரி கெட்டியாக போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ரோஸ்ட் மாதிரி தோசை மாதிரி வேணும்னா தோசை மாதிரி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டுருங்க, வேகட்டும். நீங்க இதுக்கு முன்னாடி நான் ஒரு வெள்ளை சோள தோசை போட்டிருக்கேன், அதை பாருங்க. விதவிதமான தோசை, ஒரே தோசை அரிசி மாவு உளுந்து மாவு கரைச்சி தோசை கொடுக்கறதுக்கு இது போல விதவிதமான தோசை செய்யலாம். அந்த வெள்ளைச்சோள தோசையும் மேல கொடுக்குறேன், அதையும் பாருங்க. இது போல சத்தான தோசைகள் சாப்பிடுற போது வாய்க்கு நல்லா ருசியாவும் இருக்கும். பாருங்க எவ்வளவு நல்லா வருதுன்னு பாத்தீங்களா? நீங்க சொன்னாதான் இது maravallikilangu அடைன்னு தெரியும். இல்லைன்னா நீங்க அரிசி பருப்பு வச்சு சேர்த்து அரைச்ச அடை மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட். இதை நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா அடை தோசை வெந்துருச்சு, திருப்பி போட்டு எடுத்துடலாம். பாருங்க நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுட்டு நம்ம இன்னொரு அடை ஊத்துவோம். மாவு உங்களுக்கு ரொம்ப கெட்டியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் நீங்க தண்ணி ஊத்தி கலந்துக்குங்க. எப்படி கொஞ்சம் மூடி வச்சும் செய்யலாம், நல்லா சீக்கிரம் வெந்துரும். ஒரு நிமிஷம் மூடிட்டு திறக்கலாம்.
இது என்னவா இது?
இதுதாம்மா maravallikilangu adai dosa.
இது எனக்காகவா செஞ்ச?
ஆமா, சாப்பிட்டு பாக்குறியா?
நீயே ஊட்டி விடுவா.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு. நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்குவா.
ஆ,
நல்லா இருக்கு. இதை எப்படியே எடுத்துட்டு போய் சாப்பிட்றேன்.
சாப்பிட்ற செல்லக்குட்டி, உனக்காக தான் பண்ணியிருக்கேன்.
சரி, வியூஸ்க்கு பாய்.
ம், ஆ,
இந்த ரெசிபி நிஜமா நல்லா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல சூப்பரான டிஷ்ஷோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
Until bye bye from Adya.